இன்றைக்கு காலையிலே நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கான முக்கியமான காரணம், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுத்துக்கொண்ட பணி எந்த பணியாக இருந்தாலும் அதிலே தன்னுடைய முத்திரையை பதித்து முதன்மையான நிலையை எய்தக்கூடிய அளவிற்கு தன்னுடைய களப்பணியை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான ஆளுமை. அதை நிரூபிக்கின்ற வகையில் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதற்கு இன்றைக்கு சான்றளிக்கக்கூடிய வகையில் மின்னம்பலம் என்கின்ற ஒரு ஊடக நிறுவனமும் மற்றொரு ஊடக நிறுவனமும் சமூகத்தில் மிக சிறந்த ஆளுமைகளாக இருக்கக்கூடிய நீதியரசர் ஏ.கே. ராஜன் இந்த நீட்டு தொடர்பான குழுவில் தலைமையேற்று அதை அறிக்கை சமர்ப்பித்த திரு ஏ.கே. ராஜன் அவர்கள், ஊடகவியலாளர் திரு ஏ.எஸ். பன்னீர்செல்வம் அவர்கள், மேனாள் IAS அலுவலர், அரசினுடைய பல்வேறு துறைகளிலே பணியாற்றியிருக்கக்கூடிய அசோக் வர்தன் செட்டி அவர்கள், காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ரவி IPS அவர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து அவற்றை மிக நுண்ணிய பார்வையோடு அவர்கள் எது தொடர்பாகவெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள், தங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கருத்திலே கொண்டு இன்றைக்கு சிறந்த எம்பி, டாப் எம்பி என்கின்ற ஒரு விருதை வழங்குகிறார்கள். அந்த விருதை நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பெறுகிறார். அதிலும் குறிப்பாக அவர் மக்களவையில கிட்டத்தட்ட 69 விவாதங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார். 157 கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். மக்கள் நலன் சார்ந்த, அனைத்து தரப்பு மக்கள் நலன் சார்ந்த, தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்கள் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலான பிரச்சனைகளையும் கணக்கிலே கொண்டு 157 கேள்விகளை கொடுத்திருக்கிறார். 6 தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஒரு தனிநபர் மசோதாவானது இன்றைக்கு இங்கே பேசிய நம்முடைய தோழர்கள் அண்ணன் பாலசிங்கமாக இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ஷானவாசாக இருந்தாலும், இன்னும் பல பேரும் இந்த எலக்டோரல் பாண்ட் பத்தி பேசினாங்க. ஒரு அரசு என்பது நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் என்பதே ஓட்டு பெட்டி வச்சு தேர்தல் நடந்தால் தேர்தல் கிடையாது.
அதனால்தான் அதை வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் சொல்றாங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர்னா எந்த விதமான கட்டுப்பாடும் இன்றி, எந்த விதமான அழுத்தமும் இன்றி வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும். போட்டியிடக்கூடியவர்களுக்கு சமமான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த எலக்டோரல் பாண்டில் எத்தகைய ஒரு சமமற்ற நிலை, நாம் பொதுவாகவே மாறுபட்ட நிலைக்கு, டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லக்கூடிய வேறுபடுத்தி பார்க்கின்ற நிலைக்கு எதிரானவர்கள், சமத்துவத்தை பேசுகிறவர்கள். அதே போன்று தேர்தலிலும் ஒரு சமத்துவம் வேண்டும், போட்டியிடுகின்ற கட்சிகளுக்கு சமத்துவம் வேண்டும் என்பதுதான் ஃபேர் எலெக்ஷன். ஆனால் அத்தகைய நிலை இல்லாத ஒரு சூழல் இந்த எலக்டோரல் பாண்ட் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு அதை பற்றியெல்லாம் பேசினார்கள். ஆனால் இது தவறானது. இதற்கு ஒரு மாற்று ஏற்பாட்டை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையமே தேர்தல் தொடர்பான ஒரு நேஷனல் எலக்டோரல் ஃபண்ட் என்கின்ற ஒன்றை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் போட்டியிடுகிற கட்சிகளுக்கு, போட்டியிடுகிற வேட்பாளருக்கு அரசே சமமான நிலையில் செலவு செய்து தர வேண்டும் என்கின்ற ஒரு நுண்ணிய பார்வையை, அறிவு சார்ந்த பார்வையை வைத்திருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு தேர்தல் கூட்டணிகள் பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார்கள். தேர்தல் கூட்டணி எந்த தேர்தலும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலிலே பாடாய்படுகிறது. சீப்பா சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்கு. அதுல குறிப்பா விடுதலை SIRUTHAIGAL கட்சியை பொறுத்தவரை பல்வேறு அரசியல் இயக்கங்கள் தேர்தல் வருகிறது, தேர்தலை எதிர்நோக்க வேண்டிய ஆண்டு இருக்கிறது என்று சொன்னால் அப்பொழுதுதான் கூட்டணியை பற்றி சிந்திப்பார்கள். எந்த பக்கம் போனா எவ்வளவு சீட்டு, எவ்வளவு நோட்டு, இது மாதிரியான சிந்தனைகளில் இருப்பார்கள். ஆனால் நம்முடைய இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை நாம் ஆழ்ந்து பார்த்து அல்லது ஆய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும், அந்த தேர்தலுக்கு பல நாட்களுக்கு முன்பாகவே, பல மாதங்களுக்கு முன்பாகவே, இன்னும் சொல்ல போனால் எடுக்கக்கூடிய முடிவு என்பது ஒரே ஒரு கருத்தின் அடிப்படையில், கருத்தியலின் அடிப்படையில் அந்த முடிவு இருக்கும். அந்த கருத்தியல், அந்த அடிப்படை இங்கே சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற அந்த கருத்தியல், அந்த அடிப்படை, அந்த பார்வையிலிருந்தே தேர்தல்களை அணுகுகிறோம், தேர்தல் கூட்டணிகளை அமைக்கிறோம். 2014 மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடன் 2016 பற்றிய பார்வை, அன்றைக்கு சட்டமன்ற தேர்தல் என்று வருகின்ற பொழுது கூட்டணி ஆட்சியை பற்றி பேசினோம், ஒரு களத்தை அமைத்தோம். இன்றைக்கு கூட சொல்கிறார்கள் விடுதலை SIRUTHAIGAL கட்சி 2 தொகுதிகளிலே போட்டியிடுகிறது என்று. உண்மையில் விடுதலை SIRUTHAIGAL கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிடவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலும் விடுதலை SIRUTHAIGAL கட்சி போட்டியிடுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 தொகுதிகளிலும் விடுதலை SIRUTHAIGAL கட்சி போட்டியிடுகிறது. இது ஏதோ ஒப்புக்கு அல்லது உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லுகின்ற வார்த்தை அல்ல. ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் கூட்டணியை கட்டி அமைப்பது என்பது தன்னுடைய கட்சியின் நலன், கட்சி தலைவருடைய நலன், கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு நலன், அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை பார்த்து கூட்டணிகளை அமைக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த கட்சியினுடைய நிலையிலிருந்து கூட்டணிகள் அமைக்கப்படுகிறது. ஆனால் தேசத்தினுடைய நலன், இந்த மக்களுடைய நலன், ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தினுடைய நலனை பார்த்து கூட்டணி வைக்கிற ஒரு இயக்கம் விடுதலை SIRUTHAIGAL கட்சி. இன்றைக்கு 2024 பிஜேபி RSS வேறறுப்போம் அல்லது அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம், ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றுவோம் என்பதல்ல நம்முடைய நிலைப்பாடு.
என்றைக்கு பிஜேபி தலை தூக்குகிறது, ஆட்சிக்கு வருவார்கள் என்கின்ற ஒரு நிலை இருந்ததோ, 2014 பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான மிஷனை துவக்கிய இயக்கம் விடுதலை SIRUTHAIGAL கட்சி. தலைவர் நம்முடைய தலைவர். 2014 ஆரம்பிச்சிட்டோம். 2014 ஆரம்பித்தோம். 2019 மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே இங்கே தமிழ்நாட்டிலே 2016 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலும் நாம் போட்டி போட்டிருந்தோம். 2014 தலைவர் வந்து மதசார்பற்ற சக்திகள் ஒன்று சேர வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்தார்கள். அன்றைக்கு இடதுசாரிகள் தனியாக போட்டியிட்டார்கள். அன்றைக்கு அது கைகூடவில்லை. ஒருவேளை அதை கைகூடியிருந்தால் இங்கே கூட வேறு விதமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம் 2014. ஆனால் 2019 மக்கள் நல கூட்டணியில் இருந்த இயக்கங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருந்த கட்சிகளையும் ஒரு சேர ஒரே குடையின் கீழ் ஒரு மேடையிலே கொண்டு வந்து நிறுத்தியது விடுதலை SIRUTHAIGAL கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் மாநில சுயாட்சி மாநாடு என்கின்ற அந்த மேடையை அமைத்துக் கொடுத்தோம், ஒன்று சேர்ந்தோம். 2019 தமிழ்நாட்டிலே அமைந்த அந்த கூட்டணி விடுதலை SIRUTHAIGAL கட்சி தான் அதற்கு அடிப்படையை அமைத்துக் கொடுத்தது. அது விடுதலை SIRUTHAIGAL கட்சி அதற்கான எல்லா முயற்சியும் ஏற்படுத்தியது என்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலே போட்டியிடுகிற 40 தொகுதியிலும் இந்த கூட்டணி போட்டியிடுகிறது சொன்னால் அது விடுதலை SIRUTHAIGAL கட்சி போட்டியிடுகிறது என்றுதான் அர்த்தம். 2014 பிஜேபியை தமிழ்நாட்டிலிருந்து துடை தெரிந்து விட்டோம். 2024 மக்களவைத் தேர்தலில் இந்தியாவிலிருந்து பிஜேபியை எப்படி துடை தெரிவது? இந்திய அளவிலே பிஜேபி இருக்கிறதோ இல்லையோ என்கின்ற அளவிலே தமிழ்நாட்டிலே இருந்தாலும் கூட தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தன்னுடைய கிளைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, கட்சி அமைப்பை ஏதோ ஒரு வகையில் வைத்திருக்கக்கூடிய கட்சி பிஜேபி. அப்படியானால் அவர்களுக்கு தேசிய அளவில் அவர்களுக்கான ஒரு மாற்று இயக்கமாக இருக்கக்கூடியது யார் என்று பார்க்கின்ற பொழுது அது இந்திய தேசிய காங்கிரஸாக தான் இருக்கிறது. அப்படியானால் இந்திய தேசிய காங்கிரஸை மையப்படுத்தி ஒரு கூட்டணி அமைய வேண்டும், அப்பொழுதுதான் அவர்களை சாய்க்க முடியும் என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தை முதன் முதலில் பொதுவெளியிலே பேசி அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிற வகையில் எந்தெந்த தலைவர்களை எல்லாம் சந்திக்கிறாரோ அவர்களிடத்தில் எல்லாம் இதனுடைய நோக்கத்தை, முக்கியத்துவத்தை சொல்லி அதற்கான ஒரு நிலையை ஏற்படுத்தினார். அன்றைக்கே சொன்னார்கள், காங்கிரஸோடு கெஜ்ரிவால் எப்படி சேருவார், லாலு பிரசாத் எப்படி சேருவார், முலாயம் அகிலேஷ் யாதவ் எப்படி சேருவார், சரத்பவார் எப்படி சேருவார், கம்யூனிஸ்டுகள் எப்படி சேருவார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கின்ற ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் காரணம் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தான். ஆகவேதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள 40 தொகுதிகள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள 543 தொகுதிகளிலும் களம் காண்பது விடுதலை SIRUTHAIGAL தான். விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்திலே நிலைநாட்டுவதற்கு தான் இன்றைக்கு நாம் தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல இன்னைக்கு தேர்தல் கூட்டணிலாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இப்பதான் பார்த்துட்டு இருந்தேன் நெட்ல, மோடி வந்து சரத்குமார் கையை பற்றி கொண்டு குலுக்கினாராம்.
அதாவது இப்போ அவர் வந்து பிஜேபியில சேர்ந்திருக்காரு. ஏற்கனவே அந்த அம்மா குஷ்பு இருக்காங்க. இப்ப கொட்டப்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் ஒரே கட்சியில இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா ஏடிஎம்கே ஆபீஸ்ல கேப்டன் கட்சிக்கிட்டையும் பேசுறாங்க, வீரபத்ரன் கட்சிக்கிட்டையும் பேசுறாங்க, மன்சூர் அலிகான உட்கார வச்சு கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்மளை பத்தி பேசுறாங்க. நமக்கான பாதை, நமக்கான தெளிவு இருக்கிறது இந்த தேர்தலை பொறுத்தவரை. இன்னொன்னு, மாநாடை பற்றி பேசணும். மாநாடு என்பது மற்றவர்கள்லாம் வந்து ஒரு வலிமையை காட்டி ஒரு தேர்தலின் பொழுது ஒரு மாநாடை நடத்துவது என்பது பல்வேறு அரசியல் இயக்கங்களுக்கு அவருடைய முக்கியமான நோக்கமே என்னவா இருக்குன்னா, தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வலிமையை காட்டணும். எங்கள் பின்னால் அல்லது எங்களுடைய இயக்கத்தில் வலிமை இதுதான், இதை வைத்து எங்களுக்கு இத்தனை இடம் வேண்டும் என்று கேட்பார்கள். விடுதலை SIRUTHAIGAL கட்சி நடத்தி இருக்கக்கூடிய மாநாடு இது கிட்டத்தட்ட 26வது மாநாடு என்று கருதுகிறேன். எந்த மாநாடுமே அது போன்ற ஒரு நோக்கத்திற்காக நடைபெற்றதல்ல. கருத்துரிமைக்காக மாநாடு, மண்ணுரிமைக்காக மாநாடு, மாநில சுயாட்சிக்காக மாநாடு, மரண தண்டனை ஒழிப்பதற்கு மாநாடு, இன்னும் சொல்ல போனால் பினான்சியல் எமர்ஜென்சின்னு இது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை சொன்னோம், அதையும் எதிர்த்து மாநாடு, தேசம் காப்பதற்கு மாநாடு, இன்றைக்கு வெல்லும் ஜனநாயக மாநாடு, இப்படி எல்லா மாநாடுகளுமே மக்களுடைய தேவைகளின் அடிப்படையில் அவை ஒருங்கிணைக்கப்பட்டு நடைபெற்றிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய மாநாட்டு தீர்மானங்கள் இந்திய அளவிலே, தேசிய அளவிலே, சர்வதேச அளவிலான பிரச்சனைகளை தொடுகிறது. இன்றைக்கு கூட இந்த மாநாட்டில் ஈழ பிரச்சனையும் பேசியிருக்கிறோம், நாம் பாலஸ்தீனிய பிரச்சனையும் பேசியிருக்கிறோம், இங்கே சென்னையை இரண்டாம் தலைநகரமாக ஆக்குவது பற்றியும் பேசியிருக்கிறோம், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தை பற்றி பேசியிருக்கிறோம், தேர்தல் ஆணையத்தை பற்றியும் பேசியிருக்கிறோம். இந்த மக்கள், நாம் அணி சேர்த்திருக்கக்கூடிய மக்கள், அவர்களை என்ன சொல்லி அணி சேர்த்திருக்கிறோம்? அந்த மக்களுக்காக போராடுகிறோம், அந்த மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க கொடுக்கிறோம், அந்த மக்களை வைத்து சமூகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறோம் என்று போராடுகிறோம் என்று ஒரு தலைவர் சொன்னார் என்று சொன்னால், அதிலே உண்மையான நிலையிலே இருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர். மக்களுடைய அணி திரட்சியை தன் பின்னால் இருக்கக்கூடிய மக்களை வைத்து அடகு வைத்து கேவலமான சீட்டு பேரத்தில் ஈடுபடுகிற ஒரு தலைவர் அல்ல நம்முடைய தலைவர். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து கொண்டு போய் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. அதனால்தான் இன்றைக்கு நாம் ஒரு தெளிவான பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த சிஏஏ பற்றி கூட இன்றைக்கு பேசியிருக்கார். நாம் பாராளுமன்றத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது தலைவர் பாராளுமன்றத்திலே போய் அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்க்கின்ற போது மிக பிரமிப்பாக இருக்கிறது. ஒரு ஏற்கனவே இருந்த காலகட்டத்தில் மக்களவை உறுப்பினர் அந்த காலகட்டத்தில் அவருடைய பணி ஒரு புறம் என்று சொன்னால், இந்த முறை பல்வேறு பொதுவான நிலைகளை பற்றி மிக மிக குறிப்பா சொல்லணும்னா நமக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு எப்படி வந்து ஒரு தலைவரிடத்தில் இந்த சிந்தனை இதை போய் பேசணும் அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னைக்கு வந்து பெண்களுக்கான ஹெல்த் சர்வே பத்தி பேசியிருக்காரு. எனக்கு தெரிந்து எந்த பார்லிமெண்ட் மெம்பரும் அதை பத்தி பேசியிருக்கிறதா எனக்கு தெரியல. பெண்கள் குறிப்பா இந்தியாவில வந்து அனிமிக்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையில் மிக அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக பெண்களை பற்றிய ஒரு சர்வே எடுக்கணும் அப்படின்னு பேசுறாரு. எப்பொழுதும் போல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறார், ஆணவ கொலைகளை பற்றி பேசியிருக்கிறார், கும்பல் கொலைகளை பற்றி பேசியிருக்கிறார், சர்க்கரைக்கான மானியத்தை பற்றி பேசியிருக்கிறார். இங்க எல்லாம் சும்மா வந்து பேசிட்டு இருக்காங்க சில பேர்.
சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி, சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பாராளுமன்றத்திலும் பேசியிருக்கிறார் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர். அப்படியே ராக்கெட்டை பத்தியும் பேசுறார் ஒரு பக்கம், இங்க வந்து மிகப்பெரிய அறிவியல் வளர்ச்சியாக இருக்கக்கூடிய ராக்கெட்டுகளை அனுப்ப வேண்டும் பேசுறாரு. இன்னொரு புறம் நம்முடைய நாட்டில் பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்களுக்கான கழிப்பறைகள் கூட இல்லாமல் இருக்குது, அந்த டாய்லெட்ஸ் வேணும்னு பேசுறாரு. இந்த கார்னர் அந்த கார்னர் இவை அனைத்தையும் இன்றைக்கு பேசுகிறார் என்று சொன்னால் மக்கள் மீது அவருக்கு இருக்கக்கூடிய ஈடுபாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு அதை முன்னெடுத்திருக்கிறார் என்பதை தான் பார்க்க முடிகிறது. இந்த சிஏஏ கூட இன்னைக்கு வந்த பொழுது நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். கொரோனாக்கு முன்னாடி நிறைவா தேசிய அளவிலேயே, அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறமும் சரி, அன்றைக்கே கூட நம்ம வந்து அறிவியல் ரீதியான கணக்கை கொடுத்திருந்தோம். எப்படி கணக்கு கொடுத்திருந்தோம்னா, ஒரு இடத்துல மாநாடு ஆரம்பிக்குது, இன்னொரு இடத்துல முடியுது, அந்த ரெண்டுத்துக்கும் உண்டான தூரம், அந்த தூரத்தை ஒருத்தர் வந்து நடந்து போனார்னா ஒரு 7 கிலோமீட்டர் வேகத்துல நடந்து போனார்னா எவ்வளவு நேரத்துல கடப்பாரு, அப்ப அந்த பேரணி முதல்ல ஆரம்பிச்ச டைம் என்ன, முடிகிற டைம் என்ன, அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இவ்வளவு பேர் அந்த இடத்தை கடந்திருப்பார்கள் என்கின்ற அறிவியல் பூர்வமான கணக்கை இன்னமும் சமூக தளத்தில் இருக்கிறது. அந்த கணக்கை போட்டு பார்க்கின்ற போது மிக குறைவாக மதிப்பிட்ட பொழுதே அன்றைக்கே அந்த பேரணிக்கு 10 லட்சம் பேருக்கு குறையாம மக்களை திரட்டி இருக்கிறோம். தேசம் காப்போம் பேரணி திருச்சியில. அதுல இன்னொன்னு என்னன்னா, அது வந்து இப்ப இந்த சட்டத்தினால பாதிக்கப்படக்கூடியவர்கள் மிக பெரும்பான்மையாக, சிறுபான்மை மக்களாக இருக்கிறார் என்று சொன்னால், அன்றைக்கு சேர்ந்ததுல அணி திரட்டப்பட்ட மக்களில் மிக பெரும்பான்மையாக மிக அதிக அளவிலே வந்தது ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள். அந்த சிறுபான்மை அல்லாதவர்கள் தான் அன்றைக்கு நாம் அந்த மாநாட்டை கூட்டினோம். இப்ப மற்ற இடங்களில் நடைபெற்ற போராட்டத்திற்கும் பேரணிக்கும் அதுதான் மிகப்பெரிய ஒரு வேறுபாடு என்பதாக பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கான அடிப்படை காரணம், தலைவர் பார்லிமெண்ட்டுக்கு போய் இவ்வளவு விஷயங்களை நல்லது செஞ்சுட்டு வராங்கன்னா, இங்க சில பேர் ஏன் பார்லிமெண்ட்டுக்கு போனாங்கன்னு கேள்வி கேட்க வேண்டும். ஏன்னா போயிட்டு வந்த அந்த ஒரு நாள்ல இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வர்றதுக்கு ஓட்டு போட்டு வராங்க. 11 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நீலவானத்து நிறுவனம்னு சொல்றாங்க. 11 பேர் இல்ல 10 பேர், ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த 11 பேர் போட்ட ஓட்டுனால் தான் இன்றைக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. மக்களவையில உங்களுக்கு வந்து பிஜேபிக்கு மெஜாரிட்டி இருக்கு, அது பிரச்சனை இல்லை. எப்பவுமே வந்து வரக்கூடிய பில்ஸ், மசோதாக்கள், நிதி மசோதா, பணம் தொடர்புடைய மசோதாவா இருந்தா மக்களவையில மட்டும் நிறைவேறினா போதும். அது தவிர எந்த சட்டமாக இருந்தாலும் மக்களவையிலையும் நிறைவேறணும், மாநிலங்களவையிலையும் நிறைவேறணும். அப்ப என்னன்னா, எலெக்ஷன்ல போட்டி போட்டு ஒரு கட்சி ஆட்சி அமைச்சது என்று சொன்னால் கூட அவர்கள் நினைக்கிற சட்டங்களை கொண்டு வர முடியாது. அவர்களுக்கான மெஜாரிட்டி ராஜ்யசபாலையும் இருக்கணும், மாநிலங்களவையிலையும் இருக்கணும். மக்களவையில எப்பொழுதும் போல அவர்களுக்கு வந்து மெஜாரிட்டி இருந்து நிறைவேற்றிட்டாங்க. ஆனா மாநிலங்களவையில அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. மாநிலங்களவையில மெஜாரிட்டி இல்லாத நிலையை அவர்களுக்கான மெஜாரிட்டி நிலையை உருவாக்கி கொடுத்தது இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவும் பாமகவும் தான். அதனால்தான் இன்று அளவிற்கும் இன்றைக்கு இந்த சட்டத்தை எதிர்த்து நாம் போராடக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. அன்றைக்கு அந்த சட்டம் வந்த பொழுதே பார்லிமெண்ட்ல தலைவர் பேச ஆரம்பிச்ச முதல் வார்த்தையை புரட்சியாளர் அம்பேத்கர் கோட் பண்ணி தான் பேசுறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அதனுடைய பெருந்தன்மையை காட்ட வேண்டும், ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை தர வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். இந்த சட்டம் ஒரு பாசிச சட்டம், எடுத்த உடனே இந்த சட்டம் ஒரு பாசிச சட்டம் என்று அன்றைக்கே முகத்தில் அடித்தார் போல் அன்றைக்கு மக்களவையிலே பேசினார். அதிலும் கூட இன்னும் மிக குறிப்பாக ஒரு புறம் இஸ்லாமியர்கள் என்று பாகுபடுத்தி மத ரீதியில் பார்க்கக்கூடிய அதே சூழலில் தமிழர்களாக இருந்தால் அவர்கள் பார்வையிலே இந்துக்கள் என்று சொன்னாலும் கூட ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை இல்லை. அப்ப அவருடைய போக்கஸ் எங்க இருக்குன்னு மிக தெளிவாக தெரிகிறது. ஒன்று சிறுபான்மை மக்கள், இன்னொன்று தமிழர்கள் என்று அடையாளம் காட்டப்படுபவர்கள் என்கின்ற நிலையிலே அது அன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசினாங்க. இப்ப மோடி அடிக்கடி மெட்ராஸ் தமிழ்நாட்டுக்கு வராரு, இன்னைக்கு கூட வந்திருக்காரு. பேட்டி பச்சோ நாரி சக்தி அப்படின்றாரு. ரேடியோவை திறந்தா மோடிக்கா கேரண்டின்றாரு. மோடிக்கா கேரண்டி ரைட்டு, மோடிக்கு யாரா கேரண்டி கொடுக்கறது? சொன்னது எதுவுமே செய்யலையே, உனக்கு யார் கேரண்டி? நீ 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொன்னி, அது என்னன்னு நம்ம அமித்ஷாவை கேட்டா, ஒரு கூட்டாளியை கேட்டா அது ஒரு ஜும்லா அப்படின்றாரு. என்னடா ஜும்லான்னா சென்னையில நம்ம டுபாக்கூர்னு சொல்ற மாதிரி டுபாக்கூர் அப்படின்றாரு. ஆக மோடிக்கு கேரண்டி கிடையாது. இதை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலை, இன்றைக்கு ஒரு ஆட்சி இருக்கிறது, அதை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் ரீதியான நகர்வுகளை, அரசியல் ரீதியான முடிவுகளை நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி எடுத்து வருகிறார். கட்சி வலிமை அடைய வேண்டும். 2 சீட்டு இல்ல, 5 சீட்டு இல்ல, 10 சீட்டு கூட நம்மால் நிற்க முடியும். ஆனால் அது ஒரு நிலை. அதை கடந்து நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புணர்வு, நமக்கு இருக்கக்கூடிய சமூகத்தின் மீது நாம் செலுத்த வேண்டிய அக்கறை. அதனால்தான் ஆங்கிலத்திலே ஒரு சொற்றொடர் சொல்லுவாங்க, இந்த larger interest of the people என்று சொல்வார்கள். நீதிமன்றங்களிலே தீர்ப்புகள் எழுதும்போது கூட மக்களுடைய நலன் என்பதுதான் முன்னிலை படுத்த வேண்டும் என்கின்ற நிலையில் தான் இன்றைக்கு நாம் கூட்டணியிலே இருந்து இன்றைக்கு இந்த தேர்தலை சந்திக்கிறோம். நம்முடைய நோக்கம் என்பது நாம் வெற்றி பெற வேண்டும். நாம் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கூட்டணி தமிழ்நாட்டிலே வெற்றி பெற வேண்டும். நம்முடைய கூட்டணி தமிழ்நாட்டிலே வெற்றி பெற வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்திய அளவிலே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். பிஜேபி, RSS, Sangh Parivar ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். அன்றைக்கு நாம் இந்த வீதியிலே நின்று போராடுவதை விட்டு எப்படி இன்றைக்கு ஓரளவுக்கு சட்டமன்றத்திலே அமர்ந்து சட்டங்களை கொண்டு வரக்கூடிய நிலையிலே இருக்கிறோமோ, நாளை மக்களவையிலே இருந்து இந்தியாவுக்கான சட்டங்களை ஏற்றக்கூடிய நிலையில் நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர் அந்த உயரத்தை எட்டுவார் என்பதை நம்பிக்கையோடு சொல்லி, வெல்லும் ஜனநாயகம், தலித் அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.